அனைவருக்கும் வணக்கம். நாட்டின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
பலத்த மழையினால் நாட்டின் பல பகுதிகளுக்கு பாதிப்பு. வெள்ளம் தொடர்பில் பொதுமக்கள் அவதானமாக செயற்படுமாறு அறிவுறுத்தல். நுவரெலியா மற்றும் கண்டியின் சில பகுதிகளிலிருந்து மக்களை அங்கிருந்து வெளியேறுமாறு சிவப்பு எச்சரிக்கை. மறு அறிவித்தல் வரை கடலுக்கு செல்வதை தவிர்க்குமாறு மீனவர்களுக்கு அறிவுறுத்தல். பதுளை கொழும்பு இரவு நேர தபால் ரயில் சேவை நானுஓயா வரை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது.
தொடர்பான விரிவான செய்திகள். கிழக்கு, மத்திய, ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் நூற்று ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான கடும் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான கடும் மழையை பெய்யக்கூடும் என திணைக்களம் அறிவித்துள்ளது. வானிலை தொடர்பான முழுமையான தகவல்களோடு இணைந்து கொள்கின்றார் எமது அலுவலக செய்தியாளர் ரியாஸ் ஹாரிஸ். வணக்கம் ரியாஸ்.
நன்றி சந்திரன். நாட்டின் நாலா பகுதிகளிலும் தற்போது பலத்த மழை பெய்து வருகின்றது. உங்களுக்கு தெரியும், இந்த படத்தை பார்க்கின்ற பொழுது அனைத்து பகுதிகளிலும் மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. மழை பெய்வதற்கான காரணம் தென்மேற்கு வங்காள விரிகுடா ஏற்பட்டிருக்கின்ற குறைந்த காற்றழுத்தம் தான் இதற்கான காரணம் என்று வளிமண்டல திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக இந்த காற்றழுத்த மண்டலம் இன்னும் சில நாட்களில் தாளமுக்கமாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. இதன் காரணமாக நாட்டின் அடுத்த முப்பது மணித்தியாலங்களில் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் கடும் மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக எதிர்வு கூறப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இதன் காரணமாக குறிப்பாக வடக்கு, கிழக்கு, அதே போன்று தென்மேற்கு, வடமேல் மாகாணங்களில் மில்லிமீட்டர் நூறு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று ஹம்பாந்தோட்டை மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. ஏனைய பகுதிகளை பொறுத்தமட்டில் ஏனைய பகுதிகளிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த பகுதியில் இந்த காலத்திலே கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று மீனவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று நாட்டின் பல பகுதிகளிலும் மண் சரிவு அபாய எச்சரிக்கை கூட விடுக்கப்பட்டிருக்கின்றது. நாட்டின் தற்போதைய வானிலை தொடர்பிலான தகவல்களை வழங்குகின்றார் வளிமண்டல திணைக்களத்தின் கடமை நேர அதிகாரி நிமல் பண்டார.
පවතින වැසි තත්ත්වය සහ සුළං තත්ත්වය ඉදිරි දින
நிலவும் பலத்த மழை வீழ்ச்சி மற்றும் காற்றின் நிலைமையை எதிர்வரும் நாட்களில் நாம் எதிர்பார்க்க முடியும். ஆகவே நாட்டின் பல பிரதேசங்கள் பனிமூட்டமாக காணப்படும். அதேபோன்று பல பிரதேசங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். தற்போதும் நாட்டின் பல பகுதிகளில் நூறு மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகின்றது.
அதேபோன்று வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, மாத்தளை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் மணித்தியாலத்திற்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இந்த பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு மக்களிடம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
අවශ්‍ය පියවර ගන්නා ලෙස ජනතාවගෙන් ඉල්ලා සිටින්න කැමැතියි.
நிலவும் கடும் மழை காரணமாக கிங், நில்வலா, கழு, மீ ஓயா, தெதுரு ஓயா, கலா ஓயா மற்றும் மாதுரு ஓயா உள்ளிட்ட பல ஆறுகளில் சிறிய வெள்ளநிலம் ஏற்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவிக்கின்றது. பிரதான நீர்த்தேக்கங்கள் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் அதிகமான நீர்த்தேக்கங்கள் தற்போது வான் பாய்ந்து வருவதாக நீரியல் பிரிவின் பணிப்பாளர் எஸ் எல் சூரிய பண்டார தெரிவித்தார்.
ඊයේ දිනේත් පැයගිය පැය විසිහතර වර්ෂා
கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் அதிகளவான மழை வீழ்ச்சி அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களில் பதிவாகியுள்ளது. அதற்கமைய அம்பாறை மாவட்டத்தில் இருநூறு மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதுடன் சில இடங்களில் இருநூற்று பத்து மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. அதேபோன்று மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு நூற்று எழுபத்தைந்து மில்லிமீட்டரை அண்மித்த மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. அதற்கமைய அம்பாறை மாவட்டத்தின் கல்லூயம் பிரதேசம் அதனை அண்மித்த பகுதிகளில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்தும் மழை பெய்வதனால் அம்பாறை மாவட்டத்தின் தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் காணப்படுகின்றது. அதேபோன்று எதிர்வரும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடுத்துள்ளோம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள மாதுருஓயா பகுதியில் நேற்று இரவு முதல் பெய்த கடும் மழை தொடர்ந்தும் நீர்மட்டம் அதிகரித்து வருகிறது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள மாதுருஓயா பகுதியில் நேற்று இரவு முதல் பெய்த பலத்த மழையை தொடர்ந்து நீர்மட்டம் அதிகரித்துள்ளது. ஆகவே மாதுருஓயாவை அண்மித்த பகுதிகளில் வெள்ள நிலைமை அல்லது சிறு வெள்ளம் ஏற்படக்கூடும். கின்கங்கையை அண்மித்த பகுதியிலும் எழுபத்தைந்து முதல் நூறு மில்லிமீட்டர் வரை மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இதனால் நில்வலா கின்கங்கைகளின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது. அத்துடன் பிரதானமாக இங்கிரிமீட்டிய மற்றும் தபோ நீர்த்தேக்கங்கள் வான் பாய்ந்துள்ளன. அதனை அண்மித்த பகுதிகளும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இன்று பெய்யும் மழையுடன் குறித்த பகுதியில் வெள்ள நிலைமை ஏற்படக்கூடும். தெதுரு ஓயா நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. ஆகவே தெதுரு ஓயாவை அண்மித்த பகுதிகளிலும் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ளது. வினாடிக்கு ஐயாயிரத்து ஐநூறு கன அடி நீர் இதிலிருந்து விடுவிக்கப்படுகிறது. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய கலாஓயாவின் நீர்மட்டம் உயர்வடையும் அபாயம் காணப்படுகிறது. அதேபோன்று தொடர்ந்து மழை பெய்யும் போது ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் லுணுகம்வெஹிர நீர்த்தேக்கம் மற்றும் அதனை அண்மித்த திஸ்ஸுவாவி, மெதிரிகிரியவாவி, யோதவாவி ஆகியவற்றின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. விசேடமாக கதிர்காமத்துக்கு சுற்றுலா பயணம் மேற்கொள்வோர் மாணிக்க கங்கையில் இறங்குதல் அல்லது அங்கு செல்லும் போது மிகவும் அவதானத்துடன் இருக்க வேண்டும். மொனராகலை, பதுளை மாவட்டங்களில் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகும். நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் விரைவில் உயர்வடையக்கூடும். அதற்கமைய வான்கதவுகள் திறக்கப்படும் அவதான நிலைமையும் காணப்படுகிறது.
නියට ලැබෙන විශේෂයෙන් මොනරාගල දිස්ත්‍රික්කය, බදුල්ල දිස්ත්‍රික්කය ආදී ප්‍රදේශවලට ලැබීමත් සමග ජලාශවල ජල මට්ටම් ශීඝ්‍රයෙන් ඉහළ යන්න පුළුවන්. ඒ අනුව වාහන දොරටු විවෘත කිරීමේ අවදානම තියෙනවා.
அதிகாரிகள் குறிப்பிடுவதை போன்று ஆறுகளின் நீர்மட்டம் நீர்த்தேக்க நீர்மட்டம் அதிகரிக்கின்ற பொழுது அதனை அண்மித்திருக்கின்ற மக்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக தற்பொழுது பாடசாலை விடுமுறை நாட்கள், அதே போன்ற சுற்றுலாக்கள் சென்றவர்கள் அதிகம் கவனமாக இருக்க வேண்டும். நீர்த்தேக்கங்களில் நீராடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு அதிகாரிகள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரிக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் நாட்டின் பல பகுதிகளிலும் காற்றின் வேகம், கடற்கரைகளை அண்மித்த பகுதிகளிலும் காற்றின் வேகம் அதிகரிக்கக்கூடும் என்று வளிமண்டல திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் மணித்தியாலத்துக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்று திணைக்களம் எதிர்கூறுகின்றது. ஆகவே அனைவரும் அவதானமாக செயற்படுமாறும் திணைக்களம் கூறியிருக்கின்றது. அதே போன்று நாட்டின் பல பகுதிகளிலும் குறிப்பாக மலையகம் உள்ளிட்ட சில பகுதிகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. சில பகுதிகளுக்கு சிவப்பு மண் சபா மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பகுதிகளை நாங்கள் தற்போது பார்ப்போம்.
பலத்த மழையினால் நுவரெலியா மாவட்டத்தின் ஹங்குராங்கந்து வலப்பனை பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் கண்டி மாவட்டத்தின் உடனும்புர பிரதேச செயலக பிரிவுக்கும் மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்பிலான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த பிரதேசங்களில் மண்சரிவு ஏற்படக்கூடிய பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அறிவுறுத்தல்களுக்கு அமைய அந்த பகுதிகளிலிருந்து வெளியேற வேண்டும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதனிடையே தற்போது முதலாம் இரண்டாம் கட்டங்களின் கீழ் பனிரெண்டு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் அமலில் உள்ளது. பதுளை, களுத்துறை, கண்டி, கேகாலை, மாத்தறை, நுவரெலியா, ரத்னபுரி உள்ளிட்ட மாவட்டங்களின் கீழுள்ள பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இரண்டாம் கட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு, காலி, அம்பாந்தோட்டை, குருநாகல், மாத்தளை மாவட்டங்களில் உள்ள பிரதேச செயலக பிரிவுகளுக்கு முதலாம் கட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
காற்று மற்றும் பலத்த மழை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் மற்றும் முப்பதாம் தேதி வரை எதிர்பார்க்க முடியும் என்றும் எதிர்கூறப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த விடயங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது நாட்டின் பல பகுதிகளில் அனர்த்தங்களும் பதிவாக இருந்தன. கடும் மழையும் காரணமாக பதிவான அனர்த்தங்கள் அடுத்து.
தொடர்ந்து பெய்து வரும் கனமழையினால் ரந்தட்டிய கோயிலுக்கு அருகில் மரம் ஒன்று முறிந்து விழுந்துள்ளமையினால் கம்பளை நகரிலிருந்து உணம்புவ செல்லும் பிரதான வீதியுடனான போக்குவரத்திற்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த பகுதியில் மின்சாரமும் தடைப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். காலி அக்குரச வீதியின் விலான பகுதியில் மரம் ஒன்று நேற்று முறிந்து விழுந்துள்ளது. குறித்த மரம் இன்று காலை அகற்றப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். வெலிமடை பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவினால் பதுளை நுவரெலியா பிரதான வீதியுடனான போக்குவரத்து ஒரு வழி பாதையாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. பதுளையில் பெய்து வரும் கனமழையினால் ஹாலிஎல சிங்கப்புர பகுதியிலிருந்து பதுளை கொழும்பு பிரதான வீதியில் மண்மேடு சரிந்து விழுந்துள்ளது. இதனை அடுத்து குறித்த பகுதியில் வாகன போக்குவரத்து ஒரு வழி பாதையாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது.
தொடர்ந்து பெய்து வரும் கனமழையினால் ஊவா பரணகம அம்பேகமுவ சிங்கப்புர பகுதியில் வீடொன்றின் மீது மண்மேடு சரிந்து விழுந்ததில் சிறுமியொருவர் காயமடைந்துள்ளார்.
ඌව ගත්තා.
බිත්ති කෑලි
හ්ම්.
එක පේලිටම වැටලා තිබුණේ.
ඔව්.
இதனிடையே கலஹகம பகுதியில் மண்மேடு சரிந்து விழுந்ததில் இரண்டு வீடுகள் சேதமடைந்துள்ளன.
හ්ම්.
கனமழையினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் காலி நாகொடவின் மாப்பலகம பகுதியில் உள்ள வயல் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கனமழையினால் கலாபாவியின் இரண்டு வான்கதவுகளும் தலா நான்கு அடி வரை திறந்துவிடப்பட்டுள்ளன. வினாடிக்கு நான்காயிரத்து எண்ணூற்று எண்பது கன அடி நீர் கலா ஓயாவிலிருந்து வெளியேற்றப்படுகின்றது.
දෙන්නද බං? ආ මෙතන දෙන්නද?
மகாவலி பிராந்தியத்தின் மிகப்பெரிய நீர்த்தேக்கமான கலாங்குட்டிய குளத்தின் நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இந்த குளத்திலிருந்து வெளியேறும் நீர் கலாங்குட்டிய கால்வாய் வழியாக சியம்பலாங்கம்புவ நீர்த்தேக்கத்தில் விடப்படுகின்றது. மகாவலியின் நீரைந்த பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையினால் பொல்கொல்ல நீர்த்தேக்கத்தின் நான்கு வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளன. இதன் காரணமாக விக்டோரியா நீர்த்தேக்கத்திற்கு வினாடிக்கு ஒன்பதாயிரத்து எண்ணூறு கன அடி நீர் விடப்படுகின்றது. நிலவும் மழையுடனான சீரற்ற வானிலையினால் பத்திகம பகுதியில் ஜின்கங்கையில் சிறு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஜின்கங்கையின் இரு மருங்கிலும் உள்ள பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பெய்து வரும் கனமழையினால் ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் ஆறு வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளன. இதனால் நீர்த்தேக்கத்தின் கீழ்நோக்கி செல்லும் ராஜாங்கனை கிரிபாவ வீதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. இதனையடுத்து குறித்த வீதியுடனான போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் அதிகரிக்கும் பட்சத்தில் மேலும் சில வான்கதவுகள் திறந்துவிடப்படலாம் என நீர்த்தேக்கத்திற்கு பொறுப்பான நீர்ப்பாசன பொறியியலாளர்கள் தெரிவிக்கின்றனர். லுணுகம் வெஹர வெஹரகல நீர்த்தேக்கங்களிலும் தலா ஆறு வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளன.
இதனிடையே பொலனறுவையில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக பொலனறுவை சுங்காவில சோமாவதி பிரதான வீதி தற்போது படிப்படியாக வெள்ளத்தில் மூழ்கி வருவதாக அங்கிருக்கின்ற எமது செய்தியாளர் தெரிவித்தார். மேலும் குறித்த வீதியூடான இலகுரக வாகன போக்குவரத்தும் தற்போது மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த போக்குவரத்தும் தற்போது பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இதனிடையே சுங்காவில சோமாவதி பிரதான வீதி முப்பத்தி ஐந்தாவது மைல்கல் பகுதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாகவும் அங்கிருக்கின்ற எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதனிடையே இந்த வெள்ள நிலைமை உள்ளிட்ட தற்போதைய வானிலை தொடர்பிலான விடயங்களை அறிவிப்பதற்காக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையத்திலே சற்று நேரத்துக்கு முன்னர் ஊடக சந்திப்பு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. எந்த ஒரு அனர்த்த நிலைமையும் எதிர்கொள்வதற்கு இலங்கை தயாராக இருப்பதாக இதன் போது இடர் முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் அதிகாரிகள் இதன் போது குறிப்பிட்டிருந்தார்கள். குறிப்பாக மக்கள் மிகவும் அவதானமாக கவனமாக இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் அறிவுறுத்திருக்கின்றார்கள். வானிலை அதிகாரிகள் அதிகாரிகள் கூறுகின்ற அறிவுறுத்தல்களின்படி செயற்படுமாறும், குறிப்பாக நீர்மட்டம் அதிகரிக்கின்ற பொழுது, ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரிக்கின்ற பொழுது அதனை பார்ப்பதற்கு செல்ல வேண்டாம் என்றும் அவர்கள் இந்த ஊடக சந்திப்பிலே குறிப்பிட்டிருந்தார்கள். குறிப்பாக அடுத்த சில மணித்தியாலங்கள், குறிப்பாக அடுத்த முப்பது மணித்தியாலங்கள் இந்த காற்றழுத்த காற்றழுத்தம் தாழ் தாளமுக்கமாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றதா போதிலும், இலங்கைக்கு பாரிய பாதிப்புகள் இல்லாத போதிலும் நூறு மில்லிமீட்டர் மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் ஊடக சந்திப்பில் இன்று குறிப்பிடப்பட்டிருந்தது. குறிப்பாக இதன் காரணமாக வடக்கு, கிழக்கு, வடமத்திய, ஊவா உவா உள்ளிட்ட பல பகுதிகளில் நூறு மில்லிமீட்டரும் அதிக மழைவீழ்ச்சி மழைவீழ்ச்சி பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் ஏற்பாடு செய்த ஊடக சந்திப்பிலே குறிப்பிட்டிருந்தார்கள். ஆகவே மக்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் என்பதனைத்தான் இவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக எதிர்வருகின்ற இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் தேதி வரை இந்த வானிலை நீடிக்கும் என்றும், இந்த நிலைமை நீடிக்கும் என்றும் அவர்கள் இந்த ஊடக சந்திப்பிலே தெரிவித்திருந்தார்கள். வானிலை தொடர்பிலான மேலதிக தகவல்களை வழங்குவதற்கு நாங்கள் தொடர்ந்தும் எமது பிரதான செய்திகளில் தயாராக இருக்கின்றோம். விளம்பரங்களின் பின்னர் பிரதான கலையகத்தில் காளிமுத்து சந்திரன்.
When choosing a Damro sofa, there is no need to think twice. It's made with high resilience foam for lasting comfort and durability. Experience the full range of sofa models at Damro Mega Showrooms in major cities.
சில்லறை விலை நிர்ணயிக்கப்பட்ட செய்திகள் தொடர்கின்றன. அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்கப்பட்ட மருந்துகள் உரிய விலையில் விற்பனை செய்யப்படுகின்றதா என்பது தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்கப்பட்ட மருந்துகள் அந்த விலைகளில் விற்பனை செய்யப்படுகின்றனவா என்பது தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேசிய ஊடகங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்கப்பட்ட மருந்துகளின் பட்டியல் தற்போது W W W dot N M R A dot G O V dot L K இணையதளத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக தேசிய ஊடகங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. அதிகபட்ச சில்லறை விலையை விட அதிக விலைக்கு மருந்துகள் விற்பனை செய்யப்பட்டால் இந்த இணையதளத்தின் ஊடாக முறைப்பாடுகளை சமர்ப்பிக்க இயலும். தேசிய ஊடகங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையினால் அண்மையில் முன்னூற்று ஐம்பது வகையான மருந்துகளுக்கு அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்கப்பட்டது. இதன் ஊடாக சில மருந்து வகைகளின் விலைகள் அதிகபட்சமாக நாற்பது வீதம் வரை குறைக்கப்பட்டிருந்தன.
தமிழ் மொழி மூல பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறை தொடர்பில் நேற்றைய பாராளுமன்ற சபை அமர்வில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
මේ දමිළ භාෂා කතා කරන ළමයි ජනතාවගේ ළමයි ඉගෙන ගන්න පාසල් වලට උතුරට පිට විශේෂයෙන්ම මේ
வடக்கு கிழக்கு தவிர்ந்த ஏனைய ஏழு மாகாணங்களில் தமிழ் மொழி மூலம் கல்வி கற்கும் மாணவர்களுக்குள்ள பிரதான பிரச்சினை ஆசிரியர் பிரச்சினை. ரத்னபுரி, கேகாலை, களுத்துறை, மாத்தளை, காலி, மாத்தறை ஆகிய மாவட்டங்களில் விஞ்ஞான பாடத்திற்கு ஆசிரியர்கள் இல்லை, விஞ்ஞான பிரிவு இல்லை. இதற்காக நாங்கள் வெட்கமடைய வேண்டும். விஞ்ஞான பாடத்தை கற்பிப்பதற்கு வேறு பாட ஆசிரியர்களை நியமிக்க முடியாது அல்லவா? நாங்கள் இது தொடர்பில் இந்திய உயர்ஸ்தானிகரிடம் கலந்துரையாடியுள்ளோம். அவர்கள் தயாராக உள்ளனர். நிதியையும் அவர்கள் ஒதுக்கியுள்ளனர். அவர்கள் ஒதுக்கியுள்ள விசேட நிதியை எடுத்து இதற்கு பயன்படுத்துங்கள். நாங்கள் எதிர்க்கட்சியில் இருந்தாலும் இதற்கு தேவையான ஒத்துழைப்பை வழங்குவோம்.
කරන්න අපි විපක්ෂයේ ඉන්න ඉන්න තැන ඉඳගෙන ඒ සම්බන්ධ ඔබතුමියට උදව් කරන්න ලෑස්ති ලෑස්තිලා ඉන්නවා.
අවුරුදු ගණනාවකින් පුරප්පාඩු පුරවලා නැහැ. නමුත් මේ අවුරුද්ද
பல வருடங்களாக வெற்றிடங்கள் நிரப்பப்படவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் இந்த வெற்றிடங்களை நிரப்ப உள்ளோம். இரண்டாயிரத்து பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் பரீட்சைகள் நடாத்தியும் இதுவரை நியமனங்கள் வழங்கப்படவில்லை. நாங்கள் அவை அனைத்தையும் முறையாக தீர்த்து பல வருடங்களாக காணப்பட்ட வெற்றிடங்களுக்கு நியமனங்களை வழங்கவுள்ளோம். ஜனவரி, பிப்ரவரி மாதங்களில் பரீட்சைகளை நடாத்தி பட்டதாரி ஆசிரியர்களை நியமிப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம்.
අපි ආරම්භ කරන්න කරන්න ලෑස්ති කරමින් ඉන්නේ.
பிரேசிலின் முன்னாள் ஜனாதிபதி ஜெயிர் போல்சனாரோவுக்கு விதிக்கப்பட்டுள்ள இருபத்தி ஏழு வருட சிறை தண்டனையை உடனடியாக அமுல்படுத்துமாறு அந்நாட்டு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி தாக்கல் செய்த அனைத்து மேன்முறையீடுகளும் நிராகரிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஜெயர் பொல்சனாரோ இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு வரை பிரேசிலின் முப்பத்தி எட்டாவது ஜனாதிபதியாக பதவி வகித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு தேர்தலில் தோல்வியடைந்த பின்னர் ஜனாதிபதியாக லூலா டி சில்வா பதவியேற்ற ஒரு வாரத்துக்கு பின்னர் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ளும் நோக்கில் சதித்திட்டத்தை முன்னெடுத்துள்ளதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இது தொடர்பான விசாரணைகளின் பின்னர் ஐவரை கொண்ட உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் குழு முன்னாள் ஜனாதிபதிக்கு இருபத்தி ஏழு ஆண்டுகள் மூன்று மாதங்கள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. அவ்வாறாயினும் அவரது மேன்முறையீடு விசாரணைகளின் போது முன்னாள் ஜனாதிபதி நூறு நாட்கள் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டார். கடந்த சனிக்கிழமை முன்னாள் ஜனாதிபதி வீட்டுக்காவலில் இருந்து தப்பிக்க முயற்சி செய்த நிலையில் திடீரென கைது செய்யப்பட்டார். தற்போது முன்னாள் ஜனாதிபதி ஜெயர் பொல்சனாரோ தலைநகர் பிரேசிலியாவில் உள்ள போலீஸ் தலைமையகத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மீண்டும் இரண்டு இருபத்தைந்து மணித்தியால செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.